எங்களுடைய ஐயா உயர்திரு மிஸ்டர் விவேகானந்தன் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம்.
விவேகானந்தா. ஆமாய்யா, ஆமாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
<laughs> நாங்க வந்துட்டோம்.
சரியா.
பாக்கு மரம் வச்சேன் சார். எங்கள் பூமிக்கு அது வந்து
அவங்க பூமிக்கு வரலையா? ஐயா ஒரு சிறந்த விவசாயி எப்படி வச்சேன்னு கேட்போம். எப்படி வச்சீங்க?
ரெண்டு ரெண்டுக்கும் கூடவே வச்சேன் சார்.
இடையில.
இப்படி
இந்த இடையில
இடையில.
வச்சோம் சார். இந்த இதில் வச்சோம் சார்.
ஆமாம்.
அதுதான் மேடம் தவறு.
ஆனால் வரல.
பாக்கு என்பது மேட்டுப்பாளையம், ஊட்டி, கன்னியாகுமரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், எங்கெல்லாம் வெயிலுடைய அளவு கம்மியா இருக்கோ அந்த இடங்கள்ல வளரும் பயிர்.
ஆ அந்த
இப்ப நம்மளுடைய வெயில் என்ன அதிகம்.
அதிகமாக
எப்படி வைக்கணும்னு சொன்னா, பாக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி வாழையை போட்டு வாழையினுடைய நிழல்ல பாக்க வளர்க்கணும்.
அதுக்குள்ள பாக்கு
அப்படி வளர்க்கணும்.
5 வருஷத்துக்கு பிறகு வாழையை கட் பண்ணலாம், அது பாட்டு அது வளர்த்து காய்க்கும்.
200 கண்டு வாங்கிட்டு வந்தோம் வச்சோம் சார். 200 கண்டு
ஒரு கண்டு கூட தழுக வராது.
வராது.
வரல.
செத்துட்டு சார்.
நம்ம வாழைக்கெல்லாம் நம்ம குறிப்பிட்ட டயத்துக்கு தண்ணி கொடுக்க முடியாது. ஆகையினால நம்ம தென்னை வச்சு நம்ம ஓரளவு இப்போ இங்கேருந்து பாஞ்சு போகுதுன்னா மறுபடியும் ரிட்டன் அடிச்சுக்கிட்டே வருவோம் அப்படின்னு ஒரு
அப்ப ஐயா என்ன செய்றீங்கன்னு சொன்ன ஐயா, களைகள் பச்சை கொடுத்து களைகள் இந்த இடத்துல வளராட்டு தென்னை மரம் அந்த உசுரன் போய் அட்டாக் பண்ணும்.
ஆ ஆ
ஏன்னா உங்க பூமிக்கு தான் நான் சொல்றேன்.
ம் சரிங்க சார்.
தவறுல தோட்டம் முழுவதும் கொளிஞ்சியை விதைச்சு விடுங்க.
ம் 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 அது நல்ல
ஓ சரி, சரிங்க சார். ஆ
அது
ஐடியா.
நல்ல ஐடியா சார் அது.
ஆ
கொளிஞ்சிய மழை பெய்யும் போது எங்கும் விதைச்சு விட்டுட்டு சாணியில கொளிஞ்சிய ஊற வச்சுக்கிட்டு விதைங்க.
சரிங்க சார்.
அது வச்சு
அப்ப கொளிஞ்சி வளர்ந்துருச்சுன்னு சொன்னா கொளிஞ்சியை அழிக்க கூடாது.
ம்
ஓ
கொளிஞ்சி தான் மண்ணினுடைய ஈரப்பதத்தையும் இலதலைகள் விழுந்து மண்ணு கருப்பா மாறுறது. மண்ணு கருப்பா மாறணும். வறட்சி பூமியும் சோலையான பூமியா மாத்தணும்னு சொன்னா மண்ணு கருப்பா மாறணும்.
கருப்பா மாறணும்.
மண்ணு கருப்பா மாறினா ஈரத்தை வாங்கி வைக்கும், உயிரின பெருக்க மண்புழு உழுதுகிட்டே இருக்கும். அப்ப உங்க மண்ணு கருப்பா மாறுனா தண்ணி பாய்க்காட்டும் தென்னை மரம் ஒன்னாக.
ஆக கரும்பை வந்து நமக்கு பக்கமாக இருக்குது.
கம்மாய்க்குள்ள நாங்கள் அடிக்கிறோம்.
கரும்பு அடிச்சா நல்லது.
கரும்பு அடிக்கிறோம்.
ஆனால் நல்ல பியூர் கரிசல், நல்ல சுத்தமான கரும்பு.
அதை வந்து தென்னை மரத்து தூர்ற
பொறுக்கு கலந்துருக்குமா?
ஆ
கொட்டுங்க.
பொறுக்கு கலந்த மண்ணு அடைக்கும்.
பொறுக்கு பொறுக்குன்னு சொல்லுவோம் கரும்ப மண்ணு.
ஆ நல்லா ஆ வளைச்சு அள்ளுறது தான்.
அதேதான் அதேதான் அதேதான்.
ஆ
அது இப்படி இந்த கம்மாய்க்குள்ள
அது போடுங்க, தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கும். அதை போட்டுக்கிட்டு ஒரு வாழை கட்டையை வைங்க, வாழையும் நல்லா வரும்.
குப்பை போடும். அது நல்லா மாட்டு குப்பை, ஆட்டு சாணி இருக்குது சார்.
மாட்டு சாணி வைக்கலாமான்னு கேட்குறாங்க சார்.
குப்பை மாட்டு குப்பை பண்ண விட்டா அது கண்டுகளுக்கெல்லாம் வச்சோம், அது நல்லா இருந்துச்சு கொய்யா. தென்னைக்கு வைக்கணும்னா இவர் வேணாம் குப்பை வச்சா
தென்னைக்கு.
புழு வந்துடுது நம்ம பயமாயிருச்சு.
புழு வரும் அப்படின்ட்டாப்புல.
குப்பை சாணி வச்சா வண்டு விழும், குப்பை சாணி வைக்கக்கூடாது. கொய்யா செடிக்கு போட்டேன் கொய்யா நல்லா காய்க்குது, எலுமிச்சை போட்டேன் காய்க்குது, மரப்பயிர் நல்லா இருக்குது. தென்னைக்கு போட்டால் ஐயா வந்து வண்டு விழுகுன்னு சொல்றீங்க.
ஆமாம், பார்த்துக்கிறோம்னு சொல்லி ஒரு யோசனை வந்துச்சு.
தென்னை மரத்துக்கு தாய்ப்பால் குப்பைச்சாணி அதிக ஈரத்துல போடாம இளம் ஈரத்துல போடுங்க.
ஓ ஓ
அதுல வண்டுகள் வராம இருக்குன்னு சொன்னா அதுல 1 கிலோ கல் உப்பு கொட்டுங்க.
ஓ, அந்த குப்பையில்.
தென்னை மரத்துக்கு உப்பு தேவை. உப்பு நல்ல தண்ணியா இருந்தா கண்டிப்பா உப்பு நீங்க ஒரு வருடத்துக்கு தென்னை மரத்துக்கு 1 கிலோ கொடுத்தே ஆகணும்.
ஒரு மரத்துக்கு
இருக்கிற மரம் கொலை கொலையா காய்க்கிறதுக்கு எத்தனை அடிக்கு தண்ணி பாய்க்கிறது என்னதான் நான் இப்ப உங்களுக்கு சொல்லித்தரேன்.
சரி.
இது வந்து லீப் ராட்டுன்னு ஒரு வியாதி.
இந்தா. ஆ ஆ
இது
யார்
மெல்ல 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 அந்த மட்டையை வெட்டி விடலாமா?
வியாதி. மட்டைன்னா பச்சை மட்டைன்னா ஐயா வெட்டவே கூடாது.
இல்லை.
பார்த்து பார்த்து.
மரங்களை 6 மாதத்துக்கு ஒருக்கா களை எடுக்க.
சரி.
இப்படி இப்படி கொஞ்சம் லைட்டா விட்டு இப்படி உரிக்க கூடாது.
ஆ ஆ ஆ
இப்படி இந்த பாருங்க, அந்த பாருங்க,
இந்த வெட்டி விட்ருக்கேன் ஏற்கனவே. இந்த வெட்டி விட்ருக்கேன்.
ஆ
இத மேல வரைக்கும் கிளியர் பண்ணணும். நல்லா இருக்கு அருவா, சூப்பர் அருவா ஐயா.
அறுவா அறுவா.
நானும் பல தோட்டத்துக்கு போயிருக்கேன், அருமையா இருக்கு. இந்த புரியுதா?
இது மாதிரி ஃபுல்லாகவே வெட்டி விட்டுறணுமா?
இது கம்ப்ளீட்டா இத மாதிரி எடுக்கணும்.
சுத்தம் பண்ணி விடுறது.
ஃபுல்லா எல்லா மரத்துக்கும் வெயில் படணும். இந்த அளவுக்கு இங்கெல்லாம் எடுத்துடணும்.
6 மாதத்துக்கு ஒரு தடவை
6 மாதம் மழைக்கு முன்னாடி, இல்லாட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை.
மழைக்கு.
ஆ
இந்த மரத்துக்கு ஐயா இது உடனடியா மாறணும்னு சொன்னா இந்த மாதிரி எந்தெந்த மரம் இருக்கோ அதுகளுக்கு பசுமை பூமியில சல்பர் உப்புன்னு இருக்கும் ஒண்ணு.
ஆ
அதை 2 கிலோவை எடுத்து குருத்துக்குள்ள, இங்க பாருங்க நல்லா புரிஞ்சிருக்க, 2 கிலோ சல்பர் உப்பை குருத்துக்குள்ள மட்டை இடுக்குல போட்டா 3 மாதத்துல மரம் நார்மல் ஆயிரும்.
ஆ ஆ
ஆ எல்லா மரத்துக்கும்
போட்டு தண்ணி கொடுத்தா காண்டாமிருக வண்டு வராது, கருப்புண்டு மூக்கு சிவப்பு கூண் வண்டு வராது, வெள்ளை பிரச்சனை வராது, கருப்பா இருக்கு மட்டை.
ஆ ஆ ஆ
இப்ப போட வேணாம், அந்த டைம்ல போட்டு விடுங்க.
ஆவணி மாதம் மழை பெய்யுதா எல்லா மரத்துக்கும் வாரத்துக்கு ஒரு தண்ணி நல்லா கொடுக்கலாம்.
கொடுக்க முடியுமா? கொடுக்கன்னு சொன்னா காமிக்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இப்படி கிளறுங்க.
ம் ஆ
கிளறிட்டோமா நல்லா புரிஞ்சிருங்க வீவர்ஸ். வேற ஏதாவது வெட்டுப்படலையா?
ஆ மேலேயே.
இப்படி கொத்துங்க.
ஆ ஆ ம்
கொத்திட்டோமா? இங்க பாருங்க, இத இப்படி தூருக்கான இங்க இதுக்கு மேல போக கூடாது.
ஓ ஆ
இங்க பாருங்க, அணைச்சிட்டோமா? இதை கொஞ்சம் ஆழப்படுத்துங்க. இத 2 அடி அகலத்துக்கு ஆழப்படுத்துங்க. இந்த மண்ணை எடுத்து வரப்பு கட்டுங்க. புரியுதா இல்லையா?
இல்லை இல்லை, ரைட் ரைட் தான். ஆ ஆ
நல்லா கனமா கட்டுங்க. கட்டிட்டோமா? கட்டிட்டோமா? இன்னும் ஒரு அடி ஆழம்,
இல்லை சார், இப்போ இதில் இன்னும் ஒரு அடி நம்ம எடுக்கிறோம்னா அந்த வேர் வெட்டுப்பட தானே செய்யும்.
1 2 வெட்டு படம், தப்பே இல்லை.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி சரி சரி. ஆ பெருகிடும் நல்லா.
நீ என்ன பிரச்சனை சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ஆ
இல்லை சார், தண்ணி இந்த கிடங்கு பெரிய இங்கிட்டு போகணுமான்னு இருக்கேன்.
ஆமா, 4 புறமும் முழு வட்டம் சொல்லி இருக்கேன்,
இல்லை சார், அது வந்துடுறேன் அது வந்துடுறேன்.
ஆ அது வந்துடும்.
இவர் கேட்கறது இங்கே போய் பாயணுமான்னு கேட்காரு.
அங்க போக கூடாது.
ஆ அதைத்தான் சொல்கிறேன்.
கேட்குறேன்.
சூப்பர் கேள்வி. அவர் என்ன கேட்கிறார் சொல்ல விவாஸ் ஐயா வாங்க, தண்ணி தூர்கிட்ட போகணுமான்னு கேட்டா தூர்கிட்ட தண்ணி போனா மரம் தாங்கி நிக்காது,
ஆ இங்கே போகக்கூடாது. ஆ
ஆ அதைத்தான் கேட்குறேன்,
அசைவு கொடுத்துரும்.
இந்த ரவுண்டு மட்டும் பெருகு.
அதைத்தான் கேட்குறேன்.
தண்ணி இங்க பாயிர தண்ணி அங்க ஊறணுமே தவிர அங்க போக கூடாது.
தண்ணி அங்கே போகக்கூடாது. ஆ அதைத்தான் கேட்குறேன்.
இதுல ஒரு வாழை, அதுல ஒரு வாழை வைங்க, 4 வாழை 4 தென்னை மரத்துக்கு தூர்ல வைங்க.
நாலு இதுக்கு அப்படித்தான் சொன்னப்ப அப்புறம் டவீர்னு
வைங்க. இதுல பரங்கிக்காய் நடுங்க, பூசணிக்காய் நடுங்க, தர்பூசணி நடுங்க.
இந்த ரவுண்டு வந்து நம்ம பாயறதுனால
இந்த பாயிரத்து இந்த தண்ணி எடுத்து இங்கிட்டு கொடிகளை எடுத்து இங்கிட்டு விட்டுருங்க.
ஓ
ஒரே உரக்கிடங்குல பல விவசாயத்தை பண்ண போறோம். என்னென்ன இலதலை, வேப்ப இலதலை, சவுக்கு, இது தேக்கு, பண்ணாடை எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி போடுங்க.
தேக்கு பதமாக இருக்கு அருவா.
இதுக்குதான் 2 அடி ஆழம் எடுக்க சொன்னது.
அதுக்குதான்
புரியுதா?
இதுக்குள்ளேயே கிடக்கு.
ஐயா ஐயா ஒரு
குப்பை தான், குப்பை தான்.
வீட்டுல கழுவுற மீன் வேஸ்ட், காய்கறி வேஸ்ட், எல்லா கழிவு குப்பை கிடங்குல போடுறோம்.
எல்லாத்தையும்
இதான் குப்பை கிடங்கு.
இதில் போட்டு
யாருக்குள்ள குப்பை கிடங்கு? இந்த தென்னை மரத்துக்குள்ள உரக்கிடங்கு.
இதில் போட்டுடுறோம்.
இப்படி எல்லாத்தையுமே போட்டாச்சுனாலே புல்லு
ரொம்ப தூரம் இல்லை, எங்கனையா இருக்கு.
ஒரு விவசாய வளப்படுத்தினா அவங்க 1000 விவசாயி அவர் வளப்படுத்திடுவாரு.
ஓ
ஐயா இது உரக்கிடங்கு, நான் வரேன், நீங்க என்ன ஆச்சரியப்படுவீங்க.
ஆ
என்ன விட்டுங்க சார்,
அருவா சூப்பர் அருவா, அருவா உண்மையில பயங்கரமா இருக்கும். இதை 2 துண்டா வெட்டி உள்ள போடுங்க. போட்டாச்சா? போட்டாமா?
ம்
இதுல ஆட்டு புழுக்க, சாணி என்னென்ன இருக்கோ கொண்டு போடுங்க. டவுன் கம்போஸ்ட் அருப்புக்கோட்டையில மார்க்கெட்டில் நிறைய கழிவுகள் இருக்கு.
அங்கெல்லாம் போய் வாங்க முடியாது.
சரி பரவாயில்ல, வாழை தண்டு சருகு கிடைச்சா வெட்டி போடுங்க. அதுக்குதான் வாழை போட சொன்னேன்.
ஓ
வாழை எதுக்கு போட சொன்னேன்னு சொன்னா, தாரை வெட்டிக்கிட்டு வாழை ஓரம்,
இந்த வாழை சருகையுமே வெட்டி வெட்டி உள்ளே போட்டுடலாம்.
அதுக்குதான் வாழை வைக்க சொன்னேன்.
அந்த நம்ம கீழே அந்த அறுத்து விடுறதுக்கு பூரா உள்ளே போட்டுடலாம்.
அது வந்து தண்ணி நல்லா
நீங்க இனி கடைகளை தேடி உரக்கடைக்காரங்களை தேடி போக கூடாது.
ஓ
தண்ணியை நல்லா குடிச்சு.
போனா விவசாயி அழிஞ்சிருவான்.
வாழை.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.